தேவனை நாம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல். மலைகள் குன்றுகள் விலகி போகலாம், விலகாது என் கிருபை. மலைகள் குன்றுகள் விலகி போகலாம், விலகாது என் கிருபை. விலை கொடுத்து வாங்கியுள்ளேன், எனக்கே நீ சொந்தம். கலங்காதே என் மகனே, கைவிட நான் மனிதனல்ல. மறக்கப்படுவதில்லை நீ, என்னால் மறக்கப்படுவதில்லை. இன்றைய வசனம் Isaiah ஐம்பத்தி நாலு பத்து. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவை நேசிக்கிறார்.